Hello friends, good morning. Pongal வைக்க ஆரம்பித்தாச்சு. ஒரே காற்று. இது கிழக்கு பார்த்த வாசப்படி தான், ஆனால் காற்று கோலப்பொடியே பறக்கும். அந்த மாதிரி இப்போ ரொம்ப காற்று. விளக்கு கொஞ்ச நேரம் தான் எரிஞ்சுது. போதே அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ விளக்கு வந்து நின்றுச்சு. உண்மையிலேயே வெளியில் பொங்கல் வைக்கிறது பெரிய பெரிய டாஸ்க்கு தான். காற்று வந்து விடவே மாட்டேங்குது. ஒரே ஓப்பன் பிளேஸ், இந்த பக்கமும் அந்த பக்கமும் காலி பிளாட்டு, எதிர்க்கையும் ஓப்பன் பிளேஸ் தான். அதனால் காற்று நிற்கவே இல்லை. இப்படியே அடுப்பு பற்ற வச்சு எரிஞ்சிட்ருக்கு. பால் வந்து ஊற்றிருக்கிறேன். பால் பொங்கட்டும். இதில் வந்து அரிசி போட்டுறதுக்கு அப்புறம் தான் அடுத்து அந்த அடுப்பு வந்து பற்ற வைப்பாங்க. அதாவது சின்ன பானை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பால் பொங்கினோடனே இந்த மாதிரி அரிசி வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அரிசி கழுவி இந்த அரிசி கழுவின தண்ணியை தான் நம்ம ஊற்றணும். இப்போ அங்கே படிக்கட்டில் ஃபுல்லாக எல்லாம் அரிசி, பால் காய்ச்ச ஏனம், பால். அதாவது நம்ம பொங்கல்லாம் இறக்குனதுக்கப்புறம் இன்னொரு பானைக்கு அரிசி, பொங்கல்லாம் இறக்குனதுக்கப்புறம் ஒரு அடுப்பில் வந்து தண்ணி போடுவாங்க, ஒரு அடுப்பில் வந்து பால் ஊற்றி வைப்பாங்க. அதுக்காக எல்லாமே வச்சுருக்கேன் ரெடியாக. இந்த வந்து அருகம்புல்லும் தும்பப்பூவும் ஒரு பானையில் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் தான் பால் ஊற்றணும். இப்போ இன்னொரு பானைக்காக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழையில் கரும்பு துண்டு, ஒரு பூசணி பத்தை, மஞ்சள் கொத்து, வெத்தலை பாக்கு பழம், தேங்காய் உடச்சி வச்சு சாமி கும்பிட்ருக்கோம். சாமியெல்லாம் கும்பிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சு, அடுப்புக்கெலாம் கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கட்டி கற்பூரம் வச்சு அடுப்பு பற்ற வச்சோம். இங்கே வந்து இந்த சவுக்கு மிளகார் சொல்லுவாங்கள்ல, அதில் தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி வைக்கிறாங்க. சில ஊரில் தென்னை மட்டையில் வைக்கிறாங்க, சில ஊரில் பனை ஓலையில் வைக்கிறாங்க. இங்கே வந்து சவுக்கு மிளாரில் தான் வைப்பாங்க. இதாவது கொஞ்சம் குச்சி குச்சாக இருக்குது, இன்னும் அப்படியே அந்த பூ பூவாக இருக்கும், பறக்கும் தூசியெல்லாம். இது கொஞ்சம் குச்சி குச்சாக தான் இருக்குது. பால் பொங்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எந்த பக்கம் பொங்குதுன்னு பாருங்கள்.
பாரு. பொங்கலோ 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 பொங்கலோ.
பொங்கலோ பொங்கல், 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 பொங்கலோ பொங்கல். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் பொங்கி அரிசி போட்டிருக்கோம். அரிசி கொஞ்சம் வேகும்போது கொஞ்சம் வந்து தண்ணி மொள்ளுவாங்க. இப்போ அது பொங்க தண்ணின்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணியை வந்து மொண்டு எடுத்துகிட்டு போயிட்டு வயலில் வந்து தெளிப்பாங்க. அந்த மாதிரி நானும் இப்போ மொல்ல தான் போகிறேன். கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் மொல்லணும். அதுக்கப்புறம் உப்பும் போடணும். ஒரு பிடி பிடி உப்பு போட சொல்லுவாங்க. புது உப்பாக, நம்ம யூஸ் பண்ண உப்பு இல்லாமல் வேறு உப்பு எடுத்துகிட்டு வந்து புதுசாக ஒரு பிடி உப்பு போடணும். இப்போ வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பொங்க தண்ணி மொல்லணும். அதுலேருந்து இப்போ வந்து நம்ம இதில் அரிசி போட்டோம்ல, இப்போ வந்து அந்த கிளை பானையை வச்சு கற்பூரம் வச்சு ஏற்றியாச்சு. இப்போ அந்த பானையை வந்து எரிய விடணும். அதுலேயுமே தும்பப்பூவும் அருகம்புல்லும் போடணும். அது பொரிஞ்ச உடனே பால் ஊற்றணும். பால் ஊற்றி ரொம்ப வெளியில் வர மாட்டேங்குது பால். நம்ம இந்த பானைக்கெலாம் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் பால் ஊற்றணும். அப்புறம் நம்ம அரிசி கழுவுன தண்ணியும் சேர்த்து உள்ளேயே தான் பொங்குது பால். அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் வெளியில் பொங்கி வருது. இப்போ அந்த அடுப்பை வந்து எரிய வைக்கிறாங்க. நான் இந்த அடுப்பை பார்த்துட்ருக்குறேன். இப்போ அந்த கிளப்பானை வச்சாச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரிசி போட்டு ஒரு தடவை பொங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தெளிவாக வந்து பொங்கல் தண்ணி மொண்டுக்கலாம். இந்த மாதிரி பொங்கல் தண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம வயலில் எடுத்து போய் தெளிக்கலாம். அந்த பானையிலையும் நம்ம ஒரு ரெண்டு கரண்டி மொண்டுக்கலாம். இனிமேல் சாதத்தை வந்து நம்ம பொங்கலை கிண்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இது உப்பு போட்டுக்கலாம். இனிமேல் வந்து அடுப்பு வந்து சீராக இருந்தால் போதும். அப்படியே அதுலேயே அந்த சூட்லேயே வந்து பொங்கல் வெந்துடும். இப்போ வந்து இதுக்கு ஒரு பிடிச்சபடி உப்பு போட சொல்லுவாங்க. இது வந்து எப்பயும் யூஸ் பண்ணுற பாக்ஸ் இல்லை, இப்போ இன்றைக்கி இதுக்காக தனியாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த அளவு உப்பு போட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அந்த பானையையும் பொங்க வச்சு இறக்கி சாமிகிட்ட கொண்டு வச்சிடணும். சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே தான் பூஜை பண்ணணும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் பானை எடுத்துகிட்டு வந்து இறக்கி வைக்கிறதுக்கு நான் தவிடு போட்டு வச்சுருக்கேன். மாமியார் வீட்டில் சாணி எடுத்தாந்து வச்சு அதில் இறக்கி வைப்பாங்க. நான் தவிடு தான் போட்டிருக்கேன். அம்மா வீட்டில் அரிசியில் இறக்கி வைப்பாங்க. எது கிடைக்குதோ அரிசி, அதாவது நெல் சம்மந்தப்பட்டது, அரிசி நெல் இல்லைன்னா தவிடு இதிலலாம் இறக்கி வைப்பாங்க. மாமியார் வீட்டில் சாணியில் இறக்கி வைப்பாங்க. நான் இப்போ தவிடு தான் போட்டிருக்கேன். பெரிய பானை பொங்கி முடிஞ்சிருச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து இறக்கிட்டு வந்து இங்கே வச்சிடலாம்.
பெரிய பானை இறக்கி வந்து வச்சாச்சு. இப்போ சின்ன பானை அடுப்பில் இருக்குது. அது ரெடியானே அதையும் எடுத்தாந்து வச்சிடலாம். பெரிய பானை இறக்கல அடுப்பில் வந்து பால் ஊற்றி வைப்பாங்க. அந்த மாதிரி பால் ஊற்றி வச்சுருக்கேன். சின்ன பானை வந்து அடுப்பில் இருக்குது. இன்னும் அரிசி போடல, இன்னும் பால் பொங்கலை. பொங்கினோடனே அரிசி போடணும். அரிசி போட்டு ஒரு கொதி வந்தோடனே கொஞ்சம் பொங்க தண்ணி மொள்ளணும். காற்று எப்படி அடிக்குது பாருங்களேன். அனல் ஏதாவது பாத்திரத்தில் பாவுதா பாருங்கள், நாலு பக்கமும் அப்படியே அலை பாயுது. அதனால தான் வந்து ரொம்ப லேட் ஆகுது. அதே மாதிரி மண்பானைக்கு ஈக்குவலாக இருக்குது இந்த வெண்கல பானை. நல்ல வெயிட் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் சூடு ஏறவே மாட்டேங்குது. மண்பானையே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ நேரம் ஆகுது. இப்போ பெரிய டாஸ்க் இல்லை வாசலில் பொங்கல் வைக்கிறது. அங்கே பக்கத்து பக்கத்தில் வீடு, மாமியார் வீட்டில் சந்து மாதிரி இருக்கும். அது ரெண்டு பேர் வந்து பிரிச்சுக்கிட்டாங்க. நடுவில் வாசல் இருந்த இடம் வந்து சந்தாக போட்டாங்க. அதனால் அதுதான் வாசல்னு சொல்லிட்டு அந்த சந்தில் உட்காந்து தான் வைப்போம். அதனால் வந்து அடக்கமாக இருக்கும். ரெண்டு பக்கம் மட்டும்தான் ஓப்பன் இருக்கும். அதுவும் வந்து ஒரு மூணு அடி சந்து தான். அந்த மாதிரி சந்தில் இடைஞ்சலாக உட்காந்து தான் வைப்போம். அங்கே வந்து காற்று வராது அவ்வளோவா. இப்போ இங்கே தான் வந்து நாலு பக்கமும் ஓப்பனாக இருக்கிறதுனால நல்ல காற்று. பொங்கல் வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ பொங்கல் வச்சு இறக்கி வச்சதுன்னா இது எல்லாத்தையுமே எடுத்துட சொல்லுவாங்க. இன்றைக்கே எல்லாத்தையும் எடுத்துட்டு பெருக்கிட்டு கோலம் போட்டுட்டு சாமி வைக்கும்போது க்ளீனாக ஆக்கிடுவாங்க. அப்போ அப்படி தான் செய்வாங்க அங்கேயுமே. அதே மாதிரி இப்போயே இந்த மணல், இந்த நெருப்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கல்லெல்லாம் நவுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் தொடச்சிட்டு இல்லை கோலம் போட்டுட்டு இல்லை பெருக்கி பெருக்கி மட்டுமா விட்டுட்டு சாயந்தரம் பூஜை பண்ணணும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் அதெல்லாம் செய்யணும். ஒரு மூணு மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு பெருக்கிட்டு எல்லாம் செய்யணும். நான் சொன்னதே திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அது என்னன்னே தெரியல எனக்கு. திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி தான் வருது, மாற்றிக்கவே முடியல. Sorry friends. இன்னும் இந்த பானை பொங்கலை பொங்கி அரிசி போட்டுட்டு உள்ளே போய் வேறு சமையல் பண்ணணும் மத்தியானத்துக்கு. இன்றைக்கி என்ன செய்வாங்கன்னா எல்லா காய்கறியும் போட்டு காரக்குழம்பு வைப்பாங்க, பூசணிக்காய் பொரியல் பண்ணுவாங்க, வள்ளிக்கிழங்கு பொரியல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செஞ்சு மத்தியானம் சாப்பிட்ருவாங்க. சாயந்தரம் வந்து இதில் வந்து வாழைப்பழம், தயிர், வெல்லம் இது வச்சு தான் படையல் போடுவாங்க. ஒவ்வொரு படையல் வந்து ஒவ்வொருத்தர் எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. மாட்டு கொட்டாயில் போடுற படையல் வந்து மாட்டுக்கே ஊட்டி விட்டுருவோம். அந்த மாதிரி தான் செய்வோம். அதே மாதிரி பூஜைக்கு வந்து ரெண்டு பானையிலையுமே எடுப்பாங்க. பெரிய பானையில் வந்து சாமிக்கிட்ட, சின்ன பானையில் வந்து மாட்டு தொழுவத்துக்கு அந்த மாதிரி சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் வந்து பெரிய பானையில் சாமிக்கும் சின்ன பானையில் வந்து பொங்கல் வச்சு எடுத்துக்கும் அந்த மாதிரி வச்சிடலான்னு இருக்கேன். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ரெண்டாவது பானையும் நல்லபடியாக பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லபடியாக ரெண்டு பொங்கலும் பொங்கி எடுத்தாந்து உள்ளே வச்சுட்டு சமைச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ ஒரு நாலு மணிலேருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணி எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து அஞ்சு இலையில பூசணி இலை வந்து கிடைக்கல இங்கே, சின்ன சின்ன இலையாக தான் இருந்தது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கேன். பொங்கல், தயிர், வாழைப்பழம், வெல்லம் இந்த மாதிரி அஞ்சு இலையில வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம பூஜை பண்ண போகிறோம்.
அதே மாதிரி வெளியில் வந்து மூணு இலையில வச்சுருக்கேன், காமிக்கிறேன் வாங்க. உள்ளே வந்து பூஜை பண்ணிட்டு தான் வெளியில் எடுத்துகிட்டு போய் தீபாராதனை பண்ணணும். வெளியில் வந்து மூணு இலையில வச்சுருக்கோம். இப்போ தான் விளக்கு நின்று எரியுது. காற்று கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சீக்கிரம் சாமி கும்பிட்டுடலாம். இப்போ வந்து ஒரு தட்டில் வந்து கரண்டியால் தட்டுவாங்க. அது மாதிரி தட்டணும். இந்த மாதிரி தான் தட்டுவாங்க. இதுதான் மாட்டு பொங்கலுக்கு அர்த்தம். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு இந்த மாதிரி தட்டுவாங்க. இப்போ நம்ம பூஜை பண்ணிடலாம். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். நெல்லு கிருத்திகா கோணம்
சரி சரி விடு.
தட்டு கையில் ஆஃப் பண்ணிட்டு எடுத்தோம். இப்போ தட்ட சொல்லு கிருத்திகா, இப்போ தட்ட சொல்லு.
நீ இப்ப தட்-
சரி வா வா.
தட்டு.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ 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 பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ.
நிறுத்த சொல்லு கிருஷ்ணா. நம்ம வீட்டில் வந்து பூஜை நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சு. பொங்கல் வந்து சிறப்பாக நல்லபடியாக போயிடுச்சு. கொஞ்சம் உடம்பு முடியல, கால் விழுந்த வலி, அந்த கஷ்டத்தோட எப்படியோ செஞ்சு முடிச்சாச்சு. கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கணும். கடவுளை தான் வேண்டிக்கிட்டேன். எந்த வினையும் இல்லாமல் எந்த விக்னமும் இல்லாமல் நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும். இந்த பொங்கல் வந்து நல்லபடியாக முடியணும்னு வேண்டிக்கிட்டேன். விநாயகருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷம் நிலைக்க கடவுளை நான் வேண்டிக்கிறேன். வெளியிலையும் பூஜை பண்ணியாச்சு. ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருச்சு. எல்லோரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக உடல் நலத்தோடு இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you friends, bye.